Irai Bhakthi T V பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சில வேலை நிமித்தமாக, ஆய்வுகள் நிமித்தமாக தொடர்ந்து பதிவுகள் போட முடியல. நிறைய உதாரண ஜாதகங்களோடு, ஆய்வு ஜாதகங்களோடு நம்மளுடைய பதிவுகள் தொடர போகுது. இதனால் வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டிருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுட்டு, இந்த பதிவுல ஒரு ஆணுடைய ஜென்ம ஜாதகத்தில் திருமணம் தடையாகுதே, இதுக்கு கிரக தோஷங்கள் காரணம் இல்லாமல் இருக்கிறது. அடிப்படையாக நம்ம ஜாதகம் பார்த்த உடனே செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு தோஷம் இருக்குது, ஒரு சில கிரக தோஷங்கள் இருக்குது, அதனால வந்து இந்த ஜாதகம் திருமணம் தடையாகுது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் கிரக தோஷங்கள்லாம் இல்லையே, இருந்தாலும் வந்து முப்பத்தி ஏழு வயசு ஆகுது, இன்னும் கல்யாணம் ஆகலையே, என்ன காரணமா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஜாதகம் எடுத்து பார்க்கும் பொழுது வெறும் நாடி விதியை அடிப்படையாக வைத்து, வெறும் ராசி கட்டத்தை மட்டும் அடிப்படையாக வச்சு அந்த ஜோதிடத்தில் உள்ள ரகசிய சூட்சமங்கள் எதனால வந்து இந்த சம்மந்த சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து தள்ளி போகுது, டிலே ஆகுது அப்படிங்கிறத நம்ம இதில் விளக்க போறோம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி ஒண்ணுல பிறந்த ஜாதகம், ஒரு ஆணுடைய ஜாதகம், இன்னும் திருமணம் ஆகல. இவரு ரிஷபராசி மிருகசீரிடம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாரு. மீனம் வந்து ஜென்ம லக்னம். இதுல ராகு கேது தோஷமோ அல்லது செவ்வாய் கிரக தோஷமோ எதுவுமே கிடையாது. ஆனால் திருமணம் சார்ந்த விஷயம் மட்டும் ஒரு பெரிய மன விரக்தியா இருக்குது. திருமணம் சார்ந்த திருமணம் வந்து எடுக்கிறாங்க, முயற்சி பண்றாங்க, எல்லாம் கலைஞ்சு கலைஞ்சு போகுது, என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா நாடி விதிகள்ல திரிகோண பாவங்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது, ஒரே ராசியினுடைய தன்மையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது அப்படிங்கிறது மட்டும் அடிப்படையா வச்சு நம்ம சில விஷயம் கனெக்ட் பண்ணும்போது மிக அருமையாக இந்த திருமணம் காலதாமதத்துக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது வருது. நான் சொல்றேன் வந்து பாருங்க. சுக்கிரன் வந்து கன்னிராசியில அமையப்பெற்ற ஜாதகம். சுக்கிரன் கன்னிராசியில என்ன பண்ணும்? நீச்சம் அடையும். நீச்சம் அப்படின்னா என்னங்க? அந்த கிரகம் அந்த இடத்துல அதனுடைய அதிர்வலைகளை பெரிய அளவுல வெளிப்படுத்த முடியாத ஒரு ஒரு இடம், சரிங்களா? சுக்கிரன் வந்து உபய ராசியில நீச்சம் அடைஞ்சு, சுக்கிரன் வந்து தொடர்புடைய கோள்கள் சந்திரன் ஒன்பதாம் இடத்துலையும் ஐந்தாம் இடத்துல ராகுவும் ஏழாம் இடத்துல சூரியனும் இருக்கு. இது முழுக்க பகை கிரகங்களுடைய பாவை பகை கிரகங்களுடைய அதிர்வலைகளும் நீச்சம் பெற்ற ஒரு சுக்கிரனுடைய நீச்சம் பெற்ற இந்த கிரகத்தினுடைய அதிர்வலைகளை இன்னும் கொஞ்சம் குறைக்குது. இதுதான் ஒரு முக்கியமான காரணம். சரி, இவரோட ஜாதகத்துல ஜாதகருக்கும் இவங்களுக்கும் வந்து உள்ள தொடர்பு, மனைவிக்கும் உள்ள தொடர்பு எப்படிங்க இருக்குது? ரொம்ப எளிமை. இதுல என்னன்னா, குரு பகவான் தான் ஜீவகாரகனாக இருக்கக்கூடிய ஜாதகர். ஜாதகர் வந்து மிதுனம் ராசியில் இருக்கிறாரு. ஜாதகருடைய அடுத்த ராசியில கேது, அடுத்த ராசியில கிரகம் இல்ல, அடுத்த ராசியில சுக்கிரன் இருக்கு. ஜாதகருக்கும் சுக்கிரனுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு நான்காம் இடம். இந்த நான்காம் இடம் என்பது அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு வந்து கிடையாது அப்படின்னு தான் மூல நூல்கள் இது வரைக்கும் சொல்லப்படுது. அதுல இந்த கிரகங்கள் ஒன்றோட ஒன்று தொடாது இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்க கட்டாயம் அனுபவிக்கிறதுல சிரமப்படுறாங்க. அதுல மனைவியை குறிக்கக்கூடிய கிரகமே போய் நான்காம் இடத்துல நிக்குது. அது இல்லாம என்னங்க வேற காரணம்? குரு பகவானுக்கும் சுக்கிரனுக்கும் நடுவுல, ஜாதகருக்கும் மனைவிக்கும் நடுவுல கேது அப்படிங்கக்கூடிய கிரகம் வரும்பொழுது இந்த விஷயங்களை ஒரு தடை தாமதம் பண்ணி தான் அது வந்து கொடுக்கும், சரிங்களா? இது வந்து நிறைய பரிகாரங்கள் மூலமாக ஒரு கிரகத்தை எனர்ஜிப்படுத்த முடியும். இது அனுபவம் மூலமாக, ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் மூலமாக நம்மளே வந்து ஒரு சில விஷயம் நடத்தி காட்டியிருக்கோம். அது பெருமையா வந்து சொல்றோம். சரிங்க, இந்த ஜாதகத்திற்கு திருமணமே ஆகாதா, திருமணம் எப்பதான் நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து கேள்வி கேட்பாங்க. திருமணம் கட்டாயம் இந்த ஜாதகத்துக்கு ஆகும். திருமணம் வந்து சரியான முறையில் பொருத்தம் பார்த்து கோச்சார வருட கிரகங்களுடைய முதல் சுற்று இரண்டாவது சுற்றில் திருமணத்தை நடத்திட்டு போகும். நம்ம சரியான பொருத்தம் பார்த்து நல்ல ஜோதிடர் மூலமாக நம்ம திருமணம் செய்யும் பொழுது மிக சுலபமாக வந்து பாத்தீங்கன்னா காரியம் வந்து நடந்துரும். அதே மாதிரி இந்த கிரகத்தை எனர்ஜிப்படுத்துறதுக்கு சந்திரன் மற்றும் ராகு ஆகிய கிரகங்களின் அதிர்வலைகளை குறைக்கிற மாதிரி அடிப்படையான இறைவழி பரிகாரம், அடிப்படையான தாந்திரிக பரிகாரங்களும் வாழ்வியல் பரிகாரங்களும் நம்ம மேற்கொள்ளும் பொழுது இந்த மாதிரி இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகும். சரிங்களா? சுக்கிரன் நீச்சமாக இருக்குது ஒரு காரணம். குரு பகவானுக்கும் சுக்கிரனுக்கும் தொடர்பு இல்லை ஒரு காரணம். குரு பகவானுக்கும் சுக்கிரனுக்கும் நடுவிலே கேது பகவான் வந்திருக்கிறாரு, இது வந்து ஒரு காரணம். சுக்கிரன் எனர்ஜி குறைந்திருக்கிறதுக்கு சந்திரனுடைய தொடர்பு, ராகுனுடைய தொடர்பு, சூரியனுடைய தொடர்பு என்று அடுத்தடுத்து பகை கிரகங்களுடைய பார்வை பலன் அந்த கிரகத்தை எனர்ஜி வந்து கம்மி பண்ணிருக்குது. எந்த கிரக தோஷங்களும் இதுக்கு கிடையாது. ஆனால் திருமணம் காலதாமதம் தான் ஆகும். எல்லாம் கையில எடுத்து வாய்க்கு கிடைக்கலன்ற மாதிரி எல்லாம் தள்ளி தள்ளி போகும். ஒரு ஜாதகத்தை கொடுங்கன்னு வாங்குவாங்க, பதிலே சொல்ல மாட்டாங்க. பிடிக்குது பிடிக்கல எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வராது. இதுக்கு நம்ம சுக்கிரனுக்கு பரிகாரம் பண்ணி இந்த கிரகத்தை வந்து எனர்ஜி படுத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது அடிப்படையாக திருமணம் தடை நீங்குவதற்காக சுக்கிரன் வந்து என்னங்க மகாலட்சுமியினோட தத்துவம். இந்த ஜாதகப்படி குரு பகவான் சுக்கிரனை பார்க்க முடியல. குரு பகவான் ஜாதகர் ஜீவன். நாம என்ன பண்ணணும்னா, சுக்கிரன்னா மகாலட்சுமியா தாயார்னு சொல்றோமா, ஒரு நல்ல அலங்கரிச்சு அபிஷேகம் செஞ்சு நல்ல வழிபாடு நடக்கக்கூடிய பெருமாள் தாயாரோடு இருக்கக்கூடிய நல்ல வைப்ரேஷன், நல்ல மக்கள் கூட்டம் கூடக்கூடிய ஒரு கோவிலுக்கு போயிட்டு நம்ம தாயாரை தரிசனம் பண்ணணும். தாயாருக்கு நம்மால் முடிந்த ஆஹ் இந்த சந்திரனை தொடும் பொழுது, ராகுவை தொடும் பொழுது வஸ்திர தானம் பையனும் பண்ணணும். தாயாருக்கு மகாலட்சுமிக்கு வஸ்திர தானம் நம்மளால முடிஞ்ச ஒரு வஸ்திரம் கொடுத்து தாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மகிழ்ச்சி படுத்தணும். இது அடிப்படையா உள்ளது. இதனால மாற்றம் வருமா? கட்டாயமா வரும். ஆஹ் சந்திரன் வந்து சந்திரனால இந்த கிரக எனர்ஜி குறைந்ததுனால அடிப்படையான ஒரு அபிஷேகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு ஒரு சில பொருட்கள் வாங்கி தரும்பொழுதும் இந்த சுக்கிரனுக்கு சந்திரனுடைய அதிர்வலைகளின் பாதிப்பு அதிர்வலைகள் வந்து குறையும். இது போல சில பரிகாரங்கள் இருக்குது. இன்னும் சில வாழ்வியல் பரிகாரங்களோடு அடுத்த உதாரண ஜாதகங்களோடு அடுத்த பதிவுல பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நிறைய காரணங்கள் இருக்குது திருமணம் காலதாமதமாக்குறதுக்கு. இது மிக முக்கியமான காரணம். குரு பகவான் இருக்கிற வீட்டிற்கு நான்காவது வீட்டில் சுக்கிரன் இருந்தால் குருக்கும் சுக்கிரனுக்கும் தொடர்பு குறைவு, ஜாதகர் திருமணத்துல காலதாமதமாகுது. சனி பகவானுக்கு ஆறுல எட்டுல பன்னெண்டுல இருந்தாலும் திருமண வாழ்க்கையில காலதாமதம், திருமணத்துல சுபகாரியங்கள் வந்து பாத்தீங்கன்னா காலதாமதம் ஆகுது. நம்ம அடுத்து தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் சில தகவல்களோடு சந்திப்போம். இறை பக்தி டிவியை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.